ஐயப்பா.
அதோ வரார் ஐயப்பா, இதோ வரார் ஐயப்பா.
ஐந்து மலை தான் கடந்து ஓடி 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 வரார் ஐயப்பா.
அதோ வரார் ஐயப்பா, இதோ வரார் ஐயப்பா.
அதோ வரார் ஐயப்பா, இதோ வரார் ஐயப்பா.
ஐந்து மலை தான் கடந்து பார்க்க வரார் ஐயப்பா.
ஐந்து மலை தான் கடந்து பார்க்க வரார் ஐயப்பா.
சாமி, நம்ம நடத்துற இந்த கன்னி பூஜைக்கோசரம் வில்லாளி வீரன் வீரமணி கண்டன் ஐயப்பன் எப்படி தெரியுமா வராரு? ஐந்து மலை தான் கடந்து வராரு. அவர் ஐந்து மலை அழகன்னு சொல்லுவாங்க. கரிமலை, நீலிமலை, ஐதாமலை, சபரிமலை, அப்படி பல மலைகள் இருக்குது. அதுல முக்கியமான மலை ஐந்து மலைக்கு அதிபதியான்னு சொல்லுவாங்க. அந்த ஐந்து மலைக்கு அதிபதி வந்து இந்த கன்னிசாமி பூஜைக்கோசம் எப்படி தெரியுமா வராரு? 18ஆம் படி இறங்கி பார்க்க வரார் ஐயப்பா.
18ஆம் படி இறங்கி பார்க்க வரார் ஐயப்பா.
பக்தருக்கு பக்தனாக காட்சி தரார் ஐயப்பா.
பக்தனுக்கு பக்தனாக காட்சி தரார் ஐயப்பா.
பந்தளம் தேசம் விட்டு பார்க்க வரார் ஐயப்பா.
பந்தாளம் தேசம் விட்டு பார்க்க வரார் ஐயப்பா.
அங்கிருக்கும் பக்தருக்கு காட்சி தரார் ஐயப்பா.
அங்கிருக்கும் பக்தருக்கு காட்சி தரார் ஐயப்பா.
சரங்குத்தி எல்லையிலே ஓடி வரார் ஐயப்பா.
சரங்குத்தி எல்லையிலே ஓடி வரார் ஐயப்பா.
சக்தி உமை பாலனாக காட்சி தரார் ஐயப்பா.
சக்தி உமை பாலனாக காட்சி தரார் ஐயப்பா.
பம்பையின் எல்லையிலே பார்க்க வரார் ஐயப்பா.
பம்பையின் எல்லையிலே பார்க்க வரார் ஐயப்பா.
சாமி, நம்ம நடத்துற அந்த பூஜைக்கு அவசரம், கன்னிசாமி பூஜைக்கு அவசரம். ஐயப்பன் 18 படிலாம் இறங்கி சரங்குத்தி, அப்பாச்சி மேடு, நீலிமலைலாம் வந்து அவங்க அண்ணனான கணபதிய வேண்டிக்கின்னு அவர் எங்க பிறந்தாருன்னா பம்பையில தான் பிறந்தாரு. இப்ப பம்பையில இருந்து எங்க வர்றாரு? பம்பா நதி தான் கடந்து பார்க்க வரார் ஐயப்பா.
பம்பா நதி தான் கடந்து பார்க்க வரார் ஐயப்பா.
பந்தளையின் பாலனாக காட்சி தரார் ஐயப்பா.
பந்தளையின் பாலனாக காட்சி தரார் ஐயப்பா.
கரிமலை ஏற்ற ஏறி ஓடி வரார் ஐயப்பா.
கரிமலை ஏற்ற ஏறி ஓடி வரார் ஐயப்பா.
எருமேலி சாஸ்தாவாக காட்சி தரார் ஐயப்பா.
எருமேலி சாஸ்தாவாக காட்சி தரார் ஐயப்பா.
சாமி, நம்ம நடக்கிற அந்த பூஜைக்கு எல்லாம் பம்பையெல்லாம் வந்து அங்க காலகட்டி நிலையம் அதெல்லாம் வந்துட்டு எருமேலி வராரு சாமி. எருமேலி வந்து பேட்டை துள்ளும் ஆனந்தனா இருப்பாரு. எப்படி தெரியுமா பேட்டை துள்ளுவாங்க?
எப்படி?
சாமி திந்தகத்தோ ஐயப்ப திந்தகத்தோ,
சாமி திந்தகத்தோ ஐயப்ப திந்தகத்தோ,
சாமி சாமி திந்தகத்தோ ஐயப்ப திந்தகத்தோ,
சாமி திந்தகத்தோ ஐயப்ப திந்தகத்தோ,
வில்லாளி வீரனே
வீரமணி கண்டனே, வீரமணி கண்டனே, வில்லாளி வீரனே, வில்லாளி வீரனே, சத்குருநாதனே, சத்குருநாதனே, ஐயப்போ ஐயப்போ சாமியே சாமியே
வில்லாளி வீரனே, வீரமணி கண்டனே, வீரமணி கண்டனே, என் குருநாதனே, என் குருநாதனே, சாமியே சாமியே ஐயப்போ ஐயப்போ அப்படின்னு பேட்டை துள்ளிட்டு வண்ண வண்ண பவுடர்லாம் போட்டு பதாலு எல்லாம் நெத்தியெல்லாம் கட்டிக்கின்னு கன்னிசாமி அந்த கத்தியெல்லாம் கட்ட கத்தியெல்லாம் எடுத்துக்கின்னு அழகா அந்த மாதிரி ஆடி வருவாங்க சாமி. இப்ப எங்க தெரியுமா வராரு?
எங்க சாமி?
பந்தளம் தேச விட்டு பார்க்க வரார் ஐயப்பா.
பந்தாளம் தேசம் விட்டு பார்க்க வரார் ஐயப்பா.
பந்தள தேச பக்தருக்கு காட்சி தரார் ஐயப்பா.
பந்தள பக்தனுக்கு காட்சி தரார் ஐயப்பா.
குற்றால எல்லையில குளித்து வரார் ஐயப்பா.
குற்றால எல்லையிலே குளித்து வரார் ஐயப்பா.
குமர குருபரனு கூட்டி வரார் ஐயப்பா.
குமர குருபரனை கூட்டி வரார் ஐயப்பா.
அதோ வரார் ஐயப்பா, இதோ வரார் ஐயப்பா.
அதோ வரார் ஐயப்பா, இதோ வரார் ஐயப்பா.
ஐந்து மலை தான் கடந்து ஓடி வரார் ஐயப்பா.
ஐந்து மலை தான் கடந்து ஓடி வரார் ஐயப்பா.
சாமி, இந்த திருவிளக்கு பூஜைக்காகோசரம் ஐயப்பா பேட்டையெல்லாம் சொல்லிட்டு பந்தள தேசம் விட்டு அச்சன்கோவில் ஆரியங்காவெல்லாம் கடந்து இந்த குற்றால அருவியில நீர் ஆடிட்டு அப்படியே இங்க இருக்கிற சாமி எல்லாருக்கும் அந்த நேந்திரம் பையன் சிப்ஸ் வாங்கிக்கின்னு இப்ப எப்படி வராரு?
எப்படி சாமி?
பயணியின் எல்லையில பார்க்க வரார் ஐயப்பா.
பழனியின் எல்லையிலே பார்க்க வரார் ஐயப்பா.
அங்கிருக்கும் பக்தருக்கு காட்சி தரார் ஐயப்பா.
அங்கிருக்கும் பக்தருக்கு காட்சி தரார் ஐயப்பா.
மதுரையின் எல்லையில ஓடி வரார் ஐயப்பா.
மதுரையின் எல்லையிலே ஓடி வரார் ஐயப்பா.
அங்கிருக்கும் பக்தருக்கு காட்சி தரார் ஐயப்பா.
அங்கிருக்கும் பக்தருக்கு காட்சி தரார் ஐயப்பா.
இந்த திருவிளக்கு பூஜைக்கு அவசரம் அதோ வராரு இதோ வராரு ஐயப்பெல்லாம் சொல்றோம். இப்ப எங்க இருக்கிறாரு தெரியுமா?
எங்க சாமி?
அவர் பயணியில வந்துட்டு அவங்க அண்ணனைய பாத்துக்கின்னு சரவண பொய்கையில நீராடிட்டு அதுல நீங்க கேக்குற சாமி புரியுது சாமி, நேரம் இல்ல இருந்தாலும் சொல்றேன்.
சரி சாமி,
முருகனுக்கும் ஐயப்பனுக்கும் என்ன வேறுபாடுன்னு அது ஒரு சின்ன ரெண்டு லைன் மட்டும் பாட்டு பாடிடுறேன் சாமி. முருகனுக்கும் ஐயப்பனுக்கும் என்ன வேறுபாடுனா, பாலபிஷேகம் பயணியிலே, பசு நெய் அபிஷேகம் சபரியிலே,
ஆ.
பசும்பால் அபிஷேகம் பழனியிலே, பசுநெய் அபிஷேகம் சபரியிலே.
பசும்பால் அபிஷேகம் பழனியிலே, பசுநெய் அபிஷேகம் சபரியிலே.
பாலபிஷேகம் பழனியிலே, பசுநெய் அபிஷேகம் சபரியிலே.
காவடி ஆட்டத்தில் முருகனையா, காவடி ஆட்டத்தில் முருகனையா, அங்க எருமேலி பேட்டை துள்ளி ஐயனையா.
காவடி ஆட்டத்தில் முருகனையா, பாலபிஷேகம் பழனியிலே, பசுநெய் அபிஷேகம் சபரியிலே.
பாலபிஷேகம் பழனியிலே, பசுநெய் அபிஷேகம் சபரியிலே. இப்படி எல்லாம் கடந்து முருகனெல்லாம் வேண்டிக்கின்னு மதுரையில வந்து அவங்க அம்மாவையும் தாயாரையும் வேண்டிக்கின்னு இப்ப எங்க தெரியுமா வராரு?
எங்க சாமி?
ஸ்ரீரங்கம் எல்லையிலே ஓடி வரார் ஐயப்பா.
ஸ்ரீரங்கம் எல்லையிலே ஓடி வரார் ஐயப்பா.
ஸ்ரீரங்க பக்தருக்கு காட்சி தரார் ஐயப்பா.
பக்தருக்கு காட்சி தரார் ஐயப்பா.
சமயபுரம் எல்லையிலே சாஸ்தா வரார் ஐயப்பா.
சமயபுர எல்லையிலே சதா வரார் ஐயப்பா.
சக்தி உமை பாலனாக காட்சி தரார் ஐயப்பா.
சக்தி உமை பாலனாக காட்சி தரார் ஐயப்பா.
அதோ வரார் ஐயப்பா, இதோ வரார் ஐயப்பா.
அதோ வரார் ஐயப்பா, இதோ வரார் ஐயப்பா.
ஐந்து மலை தான் கடந்து ஓடி வரார் ஐயப்பா.
ஐந்து மலை தான் கடந்து ஓடி வரார் ஐயப்பா.
இந்த நடத்துற பூஜைக்கு நேரம் இல்லை, அதனால சாமி விரைவா வராரு.
சாமி.
எப்படி தெரியுமா வராரு?
எப்படி சாமி?
வந்தவாசி வழியா வந்து தேசூர் வந்து இப்ப நம்ம வயலூர் பக்கமா வருவாரு. அதுதான் சாமி வந்தவாசி எல்லையில ஓடி வரார் ஐயப்பா.
வந்தவாசி எல்லையிலே ஓடி வரார் ஐயப்பா.
அங்க இருக்கும் பக்தருக்கு காட்சி தரார் ஐயப்பா.
அங்கிருக்கும் பக்தருக்கு காட்சி தரார் ஐயப்பா.
தேசூரின் எல்லையிலே ஓடி வரார் ஐயப்பா.
தேசூர் எல்லையிலே ஓடி வரார் ஐயப்பா.
அங்க இருக்கும் பக்தருக்கு காட்சி தரார் ஐயப்பா.
அங்கிருக்கும் பக்தருக்கு காட்சி தரார் ஐயப்பா.
வயலூர் எல்லையிலே ஓடி வரார் ஐயப்பா.
வயலூர் எல்லையிலே ஓடி வரார் ஐயப்பா.
ஏகாந்த மூர்த்தியாக காட்சி தரார் ஐயப்பா.
ஏகாந்த மூர்த்தியாக காட்சி தரார் ஐயப்பா.
யாத்திரையின் முடிவுக்கு வந்து விட்டார் ஐயப்பா. யாத்திரையின் முடிவிற்கு வந்து விட்டார் ஐயப்பா.
விட்டார் ஐயப்பா.
18ஆம் படியேறி ஓடி வந்தார் ஐயப்பா.
18ஆம் படி ஏறி ஓடி வந்தார் ஐயப்பா.
இதோ வந்தார் ஐயப்பா, இதோ வந்தார் ஐயப்பா.
அதோ வந்தார் ஐயப்பா, இதோ வந்தார் ஐயப்பா.
ஐந்து மலை தன் கடந்து ஓடி வரார் ஐயப்பா.
ஐந்து மலை தான் கடந்து ஓடி வரார் ஐயப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சாமி.